வரப்போகிற Group 2 2A எக்ஸாமுக்காக மரபு தொடர் அதற்கான பொருள்களை பார்த்துட்டு வரோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் அடாதுடி, ஒரு 4 மரபு தொடர் அதற்கான பொருளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அடாதுடி. அடாதுடினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தீச்செயல். ஓகேங்களா? அடாதுடி அப்படின்னா தீச்செயல். அதுவே அடாப்பிடி, ஓகேங்களா, கிட்டத்தட்ட இதுவும் சேமான மீனிங் தான். ஆனால் அடாப்பிடினா என்னன்னு பார்த்தோம்னா கொடுஞ்செயல். ஓகேங்களா? கொடுஞ்செயல். ஓகேங்களா? அது தீய செயல், இது கொடுஞ்செயல். அடாதுடி, அடாப்பிடி. ஓகேங்களா? ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், பட் டிஃப்ரெண்டான சொற்கள் இருக்குது. ஓகேங்களா? அதனால என்ன பண்ணி வச்சுக்கோங்க, இது கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. அடாதுடினா தீ செயல், அடாப்பிடினா கொடுஞ்செயல். அடுத்ததா பாருங்க, அடிக்கொரு கால். ஓகேங்களா? அடிக்கொரு கால் இந்த விஷயத்த பண்ணிட்டே இருக்கிறே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அடிக்கொரு கால் அப்படின்னா என்னன்னா அடிக்கடி. ஓகேங்களா? திரும்ப திரும்ப அந்த செயலை செய்யறது. ஓகேங்களா? அடிக்கொரு கால்னா அடிக்கடி, திரும்ப திரும்ப. ஓகேங்களா? அடுத்ததா அடிச்சாம் பிடிச்சாம் வியாபாரம். ஓகேங்களா? இது கொஞ்சம் வித்தியாசமான சொல் தான். என்னன்னு பாருங்க, அடிச்சாம் பிடிச்சாம் வியாபாரம். இதுக்கான பொருள் என்னன்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. ஓகேங்களா? கொடுஞ்செய்கை. இதுவும் கிட்டத்தட்ட கொடுமை செய்யறது தான். ஓகேங்களா? கொடும் செய்கைகள், அவங்களா வாலண்டரியா போய் செய்யற கொடுஞ்செய்கள், கொடுஞ்செய்கை. ஓகேங்களா? மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடாதுடினா தீச்செயல், அடாப்பிடினா கொடுஞ்செயல். ஓகேங்களா? அடுத்ததா அடிக்கொரு கால் அப்படின்னா அடிக்கடி, அடிச்சாம் பிடிச்சாம் வியாபாரம் அப்படின்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல எதிர்பார்க்கலாம்.